மக்கள் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் மோடியுடன் பொதுவெளியில் விவாதிக்க தயாராக உள்ளதாக கூறியுள்ள ராகுல் காந்தி தம்முடன் விவாதிக்க தயாரா என்றும் மோடிக்கு சவால் விடுத்துள்ளார். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் எதிரொலிக்கும் அரசியலமைப்பு சட்டம், இடஒதுக்கீடு மற்றும் மக்கள் பிரச்சினைகள் குறித்து பொதுவெளியில் விவாதிக்க வருமாறு முன்னாள் நீதிபதிகள் Madan B Lokur, A B Shah, Induram ஆகியோர் பிரதமர் மோடி மற்றும் ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுத்தனர். இந்த நிலையில் லக்னோவில் நடைபெற்ற தேசிய அரசியலமைப்பு பாதுகாப்பு மற்றும் நீதி மாநாட்டில் உரையாற்றிய ராகுல் காந்தி சகோதரர்களுக்குள் சண்டையை மூட்டிவிட மோடி முயற்சிப்பதாகவும் ஆனால் மக்கள் தற்போது அதை புரிந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மோடி மீண்டும் பிரதமராக மாட்டார் என உறுதிபட தெரிவித்த ராகுல் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் மோசடி செய்தால் மட்டுமே மோடி பிரதமராக முடியும் என கூறினார். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தவர்கள் உள்ளிட்ட தொண்ணூறு சதவீத மக்களை புறக்கணித்துவிட்டு பத்து சதவீதம் இருப்பவர்களை கொண்டு எப்படி நாடு வல்லரசாக முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அப்போது கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த ராகுல் காந்தி பொது விவாதத்திற்கு தாம் தயாராக உள்ளதாகவும் மோடி விவாதத்திற்கு வருவாரா என்றும் கேள்வி எழுப்பினார்.
मेरा सवाल आपसे ये है कि जस्टिस मदन बी लोकुर और मीडिया के काफी सारे साथियों ने आपको प्रधानमंत्री जी के साथ वन टू वन डिबेट के लिए आमंत्रित किया है, तो ये न्योता स्वीकार करते हैं?
मैं हंड्रेड परसेंट किसी से भी डिबेट करने को तैयार हूं, प्रधानमंत्री से।
हेलो।
मगर मगर मैं मैं प्रधानमंत्री को जानता हूं, प्रधानमंत्री मुझसे डिबेट नहीं करेंगे।
தொடர்ந்து பேசிய ராகுல் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மன்னர் போல் மோடி செயல்படுகிறார் என்றும் நாடாளுமன்றம், அமைச்சரவை, அரசியலமைப்பு சட்டம் உள்ளிட்ட எதையும் மதிப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். அரசியல் சாசனம் அனைத்து தரப்பு மக்களின் உரிமைகளையும் பாதுகாக்கும் அரணாக உள்ளதாக குறிப்பிட்ட அவர் அதை உலகில் எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.